வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் காய்கறி இல்லாமல் சாம்பார் வெங்காயத்தை வச்சு ஈஸியாக ஒரு சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். இது வந்து ஈஸி சாம்பார் சாதம். இது வெஜிடபிள் இல்லாத டைமில் இந்த மாதிரி ஒரு சாம்பார் சாதம் செஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் எடுத்துருக்கிற பொருட்கள் வந்து என்ன எடுத்திருக்கேன்னா, ஒரு சாம்பார் வெங்காயம், ஒரு கப்பு சாம்பார் வெங்காயம் நறுக்கி இந்த மாதிரி நேர நேராக கட் பண்ணியிருக்கேன். அதே அளவு தக்காளி எடுத்திருக்கேன். அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நான் எடுத்திருக்கிற அரிசி பருப்போட அளவு வந்து ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசியோ பச்சரிசியோ இல்லைன்னா நீங்கள் வீட்டில் எப்போதும் வடிக்கிற சாதம் சாதம் வடிக்கிற அரிசி. இது வந்து ஒரு டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் முக்கால் டம்ளர் கூட எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான் குழம்பு மிளகாய் தூள் தான் யூஸ் பண்ணுறேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, நெய், சோம்பு. இப்போ வந்து ஏற்கனவே நான் கழுவி இந்த மாதிரி ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். ஏன்னா வேக சீக்கிரம் வேகுங்கிறதுனால முன்கூட்டியே போட்டு க கழுவி ரெடியாக வச்சுருக்கேன். ஊற வச்சு ரெடியாக இருக்குது. இதை வந்து ஒரு டம்ளருக்கு நான் மூணு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து இப்போ ஒரு டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் பருப்புக்கு ரெண்டு டம்ளரு, இதுக்கு வந்து ஆறு டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம சா சாதத்தை குக்கரில் வேக வச்சு வச்சுக்கலாம். ஏற்கனவே நான் தண்ணி வந்து ஆறு டம்ளர் அளந்து ஊற்றிட்டேன். இதில் வந்து இப்போ இந்த அரிசி சா பருப்பு ரெண்டையும் ஊற வச்சதை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் ஆகிடும். இது இது வந்து ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரொம்ப இது வந்து வேகட்டும் நல்லா. இது குழைய வேகணும். ஒரு அஞ்சு விசில் விடணும் இதுக்கு. இதிலே நான் ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் போட்டுக்கிறேன். இதிலே கரைஞ்சி வெந்துடும். இதுக்கு வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம விசில் மூடி விசில் போட்டுடலாம். விசில் போடுறேன். அஞ்சு விசில் விடணும் இதுக்கு வேகிறதுக்கு. இப்போ வந்து குக்கரில் வந்து நம்ம விசில் இன்னொரு ஸ்டீம் ரிலீஸ் ஆகலை, அது வரைக்கும் நம்ம இதை தாளிச்சிடலாம். இந்த வெங்காயம் தக்காளியை வதக்கிடலாம். இந்த வெங்காயம் தக்காளி வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போ வந்து இந்த வெங்காயத்தை இதில் போட்டு வதக்கிக்கலாம்.
இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே சாதத்தில் நம்ம போட்டிருக்கோம், இதில் கம்மியாக போட்டுக்கலாம். அது சீக்கிரம் வதங்கும். ஆனால் வதங்கிடுச்சு. இப்போ வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம், தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு பெரிய டம்ளரால் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து வேகத்துக்காக தான் அந்த தண்ணி ஊற்றுறது. இதுலேயே கொஞ்சம் நம்ம மிளகாத்தூள் போட்டுடலாம். ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போடுங்க. குழம்பு மிளகாய் தூள் தான் நான் போடுறேன். வீட்டில் இருக்கிற நீங்கள் எப்போதும் யூஸ் பண்ணுற மிளகாத்தூளே போடுங்க. இது கொஞ்சம் கொதிக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் கொதிக்கணும். இந்த மிளகாத்தூள் வந்து நல்லா வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சுருக்கிறத இதில் கொட்டிடலாம். இது நல்லா வற்றணும். இந்த தண்ணியெலாம் கொஞ்சம் வற்றணும். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு நம்ம அடு வாணலில் அடுப்பில் வச்சாச்சு. கடுகு போட்டுக்கிட்டோம், கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கிறோம், கொத்தமல்லி போட்டுக்கிறோம் கொஞ்சம். இதில் கொஞ்சோண்டு நம்ம இதில் நெய் ஊற்றிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம இதில் ஊற்றிடலாம் தாளிச்சு. இப்போ சுவையான சாம்பார் சாதம், காய் இல்லாமல் வெறும் சின்ன வெங்காயம் சாம்பார் வெங்காயத்தை வச்சு ஒரு டேஸ்டான சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து கட்டியாகாது. இது இந்த மாதிரி இதுலேயே இருக்கும். இது சாம்பார் சாதம்னா கட்டி ஆகிடும்ல, இது அது அது மாதிரி ஆகாது. இது மாதிரி தலைலாம் இருக்கும். சுவையான சாம்பார் சாதம் ரெடி. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.